நண்பர்களின் வீடியோவை முழுமையாக தொடர்ந்து பாருங்க. வாழ்க்கை ரகசியங்களை நான் ஒவ்வொரு வீடியோவிலும் எல்லா வீடியோவிலும் சொல்லின்னு இருக்கேன். தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்கள்.
ஆகவே சுனோகோகே உங்கள் வீட்டிலே இருக்கலாம், உங்க வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற பஸ் ஸ்டாண்டிலே இருக்கலாம், மைதானத்திலே இருக்கலாம், எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் சபை உங்கள் வீட்டிலே இருக்க முடியாது. எக்லேசியா வெளியே புறப்பட்டு வந்து இந்த சுனோகோகேக்கள் எல்லாம் கனேசெட்டுகள் எல்லாம் இணைந்து ஆராதிப்பதை தான் எபிரேயர் புத்தகத்திலே பார்க்கிறோம். சபை கூடி வருதலை, எக்லேசியா கூடி வருவதை சிலர் விட்டு விடுவது போல நீங்கள் விட்டு விடாதிருங்கள் என்று. அப்போ பரிசுத்த ஆவியானவரின் ஆலயமாகிய நமது சரீரங்களும் அவை இரண்டு மூன்று சேர்ந்து இயங்கும் அந்த ஜெப ஆலயங்களாகிய கனேசெட்டுகளும் சுனகோகைகளும், அப்புறம் அவை அநேகம் வெளியே வந்து ஒன்றாக இணைந்து ஒரு ஆராதனை நடத்தும் எக்லேசியாக்களும் சேர்ந்துதான் புதிய ஏற்பாட்டு ஆலயமாய் இருக்கிறது.
Suresh Ramachandran என்ன சொல்றாருன்னா, சபை என்பது நம்முடைய சரீரம் தான் சபை. நாம் ஒவ்வொருவரும் சபை. நாம் நிறைய அநேக சபைகள் சேர்ந்து இந்த கட்டிடமாகிய கட்டிடத்தில் ஒன்று கூடி ஆராதிப்பதுதான் ஆராதனை, அதுதான் சபை அப்படின்றது. இவர் என்ன புதுசா ஏதோ மக்களுக்கு இது வரைக்கும் சொல்லாத விஷயத்தை சொல்லிடுறதுல அப்படி நினை நினைப்புதான். சபை என்ன, நாம தான் சபை, அது நானும் ஒத்துக்கிறேன். நம்முடைய சரீரம் தான் சபை. இப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு சபை. இந்த சபையெல்லாம் கூடி அந்த கட்டடத்துல போய் தேவனை ஆராதிக்கணும். இந்த சரீரமாகிய சபை அதை எப்படி ஆராதிக்கிறது? ஒரு கட்டடத்துல போய் தான் ஆராதிக்கிறேன்னு bible சொல்லவில்லை. அந்த bible ரகசிய மறைபொருள் ரெவரண்ட் சுரேஷ் ராமச்சந்திரனுக்கு தெரியாது. அதனால இவரு ஏதோ புதுசா சொல்றேன்னு சொல்லிட்டு அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியா பழைய பாட்டு தான் பாடுறார். அதாவது எல்லாமே பழைய பாட்டு தான். ஏதோ புதுசா ஏதோ யாரும் சொல்லாத நம்ம புரிஞ்சுக்காத புரிஞ்சுக்கணும், அதை நான் சொல்ல போறேன், சொல்ல நான் சொல்ல நான் சொல்ல போறேன், நானும் சொல்ல போறேன்னு சொல்லிட்டு பழைய விஷயத்தான் சொல்றாங்க. இங்க மேல மேல இதனால குழப்பங்கள் தான் அதிகமாகுது. சபைன்னா சரீரம், அதோட நிறுத்து. சபை என்ன bible சரீரம் சொல்லுதா, அதோட நில்லு. அதுக்கப்புறம் தனித்தனி சபையா, தனித்தனி நபர்கள், தனித்தனி சபைகள். அதனால வந்து எல்லாரும் ஒன்றா கூடி சபை கூடி வருவதை விட்டு விடாதீர்கள் அப்படின்றார். சபை கூடி வருதல் என்னன்னா, சபைக்குள்ள யார் அங்க? இப்போ நம்முடைய சரீரம்னா நம்முடைய சபைக்குள்ள யார் அங்கத்தினர்?
நம்முடைய bible ரகசிய மரபு படி பார்த்தா சரீரத்தினுடைய அங்கத்தினர்கள் கண், காது, மூக்கு, செவி. இதுதான் ஒரு ஒவ்வொரு சரீரத்தினுடைய அங்கத்தின் இவர்கள் தான் ஒவ்வொரு சரீரத்தினுடைய அங்கத்தினர்கள். இவர்கள் சரியாக செயல்படும் போது அப்பதான் நம்முடைய சரீரம் நல்லா இயங்குது, பிரச்சனை இல்லாத இயங்குது. இந்த இந்த நபர்களை கண் ஒரு நபர், பல் ஒரு நபர், காது ஒரு நபர், மூக்கு ஒரு நபர், ஒவ்வொரு அவயவங்களும் ஒவ்வொரு நபர்கள். இந்த நபர்களை நாம் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். This is the Bible secret. இது இந்த சுரேஷ் ராமச்சந்திரன் மற்ற ராமச்சந்திரனுக்கும் மற்ற போதகர்களுக்கும் மோகன் சி லாசரஸ் எப்பேற்பட்ட இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால இருந்த தினகரன் போன்ற ஆட்களுக்கும் இது தெரியாது. bible வந்து ரகசியம் மறைபொருளும் அடங்கியது, மனிதனுக்கு தேவையானது, வேற ஒன்றும் அங்கே கிடையாது. நம்ம காணாதது, காணாத கண்ணில் கண்ணு கண்ணில் படாத பரலோகத்தின் நரகத்தையும் அது சொல்லவே இல்லை. பரலோகம் நரகன்றதெல்லாம் இந்த சரீரத்துடைய அவயவங்கள். அந்த அவயவத்தை அவயவங்கள் எப்படி செயல்படுது அதுதான் இந்த bible ரகசியம். அதுதான் நம்ம புரிஞ்சு கொள்ளணும். தனித்தனியா சொல்லாது இந்த bible. வசனம் உனக்கு நம்மளுக்கு புரியுற மாதிரி ஒன்று யாருக்கும் சொல்லிடாது. திருக்குறளை புரியுற மாதிரி எழுதி வைக்கல திருவள்ளுவர், மூளை குழம்பி செத்து போயிடுவான் அந்த திருக்குறளை புரிஞ்சுக்கிறதுக்குள்ள. அதே மாதிரி இந்த வசனமும் எப்படிதான் மேலே செய்யணும், அடுத்த வசனம் செய்யாதணும், எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்றது நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் பகுத்தறிவு. அதுக்கு தான் பகுத்தறிவு தேவை. அது பகுத்தறிவு bible. bible ஒரு வாழ்வியல் புத்தகம். இந்த வாழ் நம்மளோட வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் அந்த வேதத்தில் இருக்குது, வேறொன்றும் அல்ல. அடுத்த பகுதி பார்ப்போம்.
இன்னும் புதிய ஏற்பாட்டிலே சில கிறிஸ்தவர்கள் திருத்துவத்தை நம்பாமல் இருக்கிறார்கள். ஐயோ பாவம், அதற்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது. பிதா, குமாரன், பரிசுத்தாவி என்பது மூன்று தெய்வங்கள் அல்ல, ஒரே தேவன், ஆனால் மூன்று நபர்கள். அது எப்படி என்று நாம் புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டாம், முடியாது. நம்பினால் போதும்.
சுரேஷ் ராமச்சந்திரன் என்ன சொல்றாரு? பிதா, குமாரன், பரிசுத்தாவி, இதை இந்த ஆராய்ச்சி நம்ம தேவையில்லை, அதை நம்ம புரிஞ்சுக்க முடியாது அப்படின்றாரு. இதை வந்து கடவுளை கடவுளாவே பார்த்தா புரியாது. அந்த கடவுளை எடுத்துன்னு போய் வேற ஒரு நம்ம நடைமுறை வாழ்க்கையில் இருக்கிற வேற ஒன்றோடு ஒப்பிடணும், அப்பதான் புரியும். கடவுளை கடவுளாகவும் பரலோகத்தை பரலோகத்தமாகவும், பரலோகத்தை எங்கேயோ இருக்குது, காண காணாத இடத்துல இருக்குது அப்படின்ட்டு நம்பிட்டு அந்த bible வசனத்தை இப்போ படிச்சோம்னா சுரேஷ் ராமச்சந்திரன் போலதான் உலகின் தெரியணும். வேற ஒண்ணுங்க இங்க நமக்கு புலப்படாது. இது பிதாகுமாரன் பரிசுத்தாவி நம்ம ஆராய முடியாது, அது நமக்கு புரியாது. இந்த சுரேஷ் ராமச்சந்திரனுக்கு புரியாது. அதாவது இந்த bible ல வந்து கடவுளை பத்தியும் கடவுளை வந்து நம்ம அன்றாடம் பயன்படுத்த பொருளோட ஒப்பிட்டு எழுதி வச்சுக்குது. ஒரு பொருளை வந்து மனிதர்களை வச்சு அந்த bible விளக்குது. இப்போ லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர்கள் இருந்து அந்த லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர்கள் அந்த அந்த எண்ணிக்கை எண்ணிக்கையை ஒரு அறிவியல் சாதனம், அவ அந்த ஒரு அறிவியல் சாதனம் அதன் அடிப்படையில் இயங்குகிறது. அந்த அதுதான் அங்கே விளக்க மனிதனை கொண்டு அங்கே அந்த அறிவியல் சாதனத்தை அந்த இயக்கத்தை மனிதனை கொண்டு விளக்குறாரு, விளக்குது இந்த bible ரகசியம்.
அதை புரிந்த அறிந்த பாஸ்டர்கள் ஒருத்தரும் கிடையாது. இதெல்லாம் புரிஞ்சுனா தான் நம்ம வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். எப்படி சரியாக கையாளுறது, காலத்தை எப்படி சரியாக கையாளுறது, கல்வி எப்படி சரியாக கையாளுறது, நேரத்தை எப்படி நமக்கு சாதகமாக மாற்றுறது, சமுதாய செயல்பாடு எப்படி நமக்கு சாதகமாக மாற்றுறது, நம்ம அதை அப்படி புரிஞ்சாதான் நம்மளை சாதிக்க முடியும் இந்த உலகத்தில். சும்மா இந்த சுரேஷ் ராமச்சந்திரன் போல ஆட்களை வச்சு வந்து முன்னுக்கு பின்னுக்கு முரணான விஷயங்களை பேசிட்டு இருந்தோம்னா, இப்போ பேசிட்டு பேசுறது மாதிரி கேட்டிருந்தோம்னா, இன்னும் கேட்டிருந்தா நம்முடைய வாழ்க்கையில முன்னேற்றம் கிடையாது. இந்த மாதிரி அவருக்கு விளங்காது. இப்போ ஒரு தண்ணீரை எடுத்துக்கிட்டோம்னா அது திரவமாக நம்ம பார்க்கணும். ஏன்னா அதுக்கப்புறம் அதை திடமாக மாற்றலாம். இப்போதைக்கு அந்த ரெண்டாயிரம் வருஷமா ஃப்ரிட்ஜ் கிடையாது, அதை தண்ணியை ஐஸ் கட்டியாக மாற்றிடலாம். அதுக்கப்புறம் அதை சூடு பண்ண ஆவியாக போயிடுது. இந்த மூன்று நிலைகளைத்தான் காட்டுகிறது, எடுத்துரைக்கிறது, மறைந்த விஷயமா இருக்கிறது bible. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி. அந்த தண்ணீர் கடைசி ஆவியாக மாற்றலாம். இதுதான் இதான் கான்செப்ட், bible கான்செப்டே தான். இதுதான் அன்றாட வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்துறது. இதை புரிஞ்சுக்கிட்டு அறிஞ்சுக்கின்னு அதை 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 நம்ம செயல்படுத்தும் போது தான் நமக்கு வாழ்க்கையில் வெற்றி. பிதா எங்கேயோ இருக்காரு, குமாரன், பரிசுத்த ஆவி, ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் நடைமுறை வாழ்க்கைக்கு வாழ்க்கைக்கு உதவக்கூடிய விஷயத்தான் இந்த bible ல எழுதி வச்சுக்குது. இதெல்லாம் தெரியாத அறியாத போதகர்களை நாம் இன்னும் பின்பற்றினால் நாம் வாழ் நாம் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.